ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் இந்த ஆகஸ்ட் மந்தில் நான் என்னென்ன கிராசரி வாங்கிக்கிட்டு வந்தேன், கிராசரியில் நான் எவ்வளோ பணம் சேவ் பண்ணேன், வார செலவுகளில் எவ்வளோ பணம் சேவ் பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நாங்கள் ஆகஸ்ட் செகண்டே கிராசரி வாங்க போயிருந்தோம். இங்கே பூனேயில் வந்து ரோடு கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுனால கடைலாம் கொஞ்சம் பேக் சைடில் ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நானும் பயந்துக்கிட்டு தான் போயிருந்தேன், ஏன்னா நான் வாங்குகிற கடையும் ஆல்ட்ரு பண்ணுவாங்களோன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டு அதே நேரத்தில் சேல்ஸும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் போய் கிராசரியெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தோம். நான் என்னென்ன கிராசரியெல்லாம் வாங்கினேன், எவ்வளோ பணம் சேவ் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன கிராசரி வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன் இந்த மாதம் ஆகஸ்ட் மந்த்துன்னு பார்க்கலாம். கம்ஃபர்ட்டும் கிளினிக் ப்ளஸ்ஸும் ஒரு டசன் ஒரு டசன் வாங்கியிருக்கேன். பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு சின்னதாக ஒரு ஸ்பாஞ்சு. என் ஹஸ்பண்டுக்கு ஃபேஸ் க்ரீம் வந்து ஹோல்சேல் ஷாப்லேயே கிடைக்கிறதுனால அங்கேயே வாங்கிக்கிட்டு வந்துடுறது. விம் லிக்விடும் சின்ன பவுச் தான் வாங்கினேன். சந்தூர் சோப்பு நாலு வாங்கினேன், ஒன்று யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீல் சோப்பும் நான் வந்து மூணு வாங்கினேன், ஒன்று யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டு தான் நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். விம் சோப்பும் வாங்கியிருக்கேன். விம் லிக்விடு வந்து நம்ம எப்பாவது நான்வெஜ் எல்லாம் சமைக்கும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்காக விம் சோப்பும் வாங்கிட்டேன். ஒரு பேக்கெட் ஃபுல்லாக வாங்கியிருக்கேன். ஏர்பிக்கு, ஃபினாயில், லைசால் இதெல்லாம் வந்து ஆல்ரெடி வீட்டில் இருக்குது. அதனால் சின்ன சின்ன பாட்டில் மட்டும்தான் வாங்கிக்கிட்டு வந்தேன். பவுடரு, கோகோனட் ஆயில் ஆல்ரெடி இருக்கிறதுனால சின்னதாக வாங்கிக்கிட்டு வந்துட்டேன். கொசு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இப்போ மழை வந்துக்கிட்டே இருக்கிறதுனால, அதனால் ஒரே ஒரு லிக்விட் மட்டும் வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன். கோல்கேட்டு நூறு கிராம் வாங்கினேன். இந்த கடல் பாசி பிரியாணிக்கு போடுவோம்ல, கடல் பாசியும் நான் வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன். ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் கூட இல்லை. அதனால் ஒரு பேக்கெட்டு நான் வாங்கிக்கிட்டு வந்திருந்தேன். அதோடு வந்து ஆல்ரெடி வீட்டில் வந்து பட்டை லவங்கம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த ஒரு பேக்கெட்டு நான் வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன். அதோட ஆட் பண்ணி வைக்கலாம் அந்த மாதம் ஃபுல்லாக ரன் பண்ணுறதுக்காக. ஜெமினி ஆயில், சன்ஃப்ளவர் ஆயிலு ரெண்டு லிட்டரு. வெள்ளை முக்கல்ல அரை கிலோ வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன். ஆல்ரெடி வந்து பட்டாணியும் வாங்கியிருக்கேன், அதனால் அரை கிலோ மட்டும்தான் வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன். மேகி எப்போவுமே வந்து ஃபேமிலி பேக்கெட் மூணு வாங்குவோம், ரெண்டு வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி ஒன்று யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு ஒரு நாளைக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். கண்டினியூஸாக வந்து தோசை, உப்புமா அது மாதிரி இருக்காது. அதனால் வந்து மேகியும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கும். அதனால் கம்பல்சரி மாதமானால் மேகி வாங்கிறது. எப்பாவது வந்து நம்ம இது மாதிரி ஜங்க் ஃபுட்டு சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. டீ பவுடர் ரெட் லேபிள் கால் கிலோ வாங்கியிருக்கேன். ஒரு நூறு கிராமும் வாங்குவேன். ஏன்னா முந்நூற்றம்பது கிராம் இருந்தால் தான் நம்ம வீட்டுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து தனித்தனியாக நான் வாங்கிறது. முந்நூற்றம்பது கிராம் ஒரு டப்பாவாக இருக்கிறதுல ஐநூறு கிராமாக கிடைக்கிறதுனால இரநூத்தம்பது கிராம் ஒன்று, நூறு கிராம் ஒன்றுன்னு வாங்கிறது. நூறு கிராமை ஓப்பன் பண்ணி இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிஸ்கெட் பேக்கெட்டு இந்த ஃபுல் பிஸ்கெட்டும் வந்து ஒரு மாதத்துக்கு தேவைப்படுற பிஸ்கெட்டு. நானும் சாப்பிடுவேன், என் ஹஸ்பண்டு பாப்பா ரெண்டு பேருமே பார்லேஜி பிஸ்கெட்டு சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம ஒரு பெரிய பேக்கெட்டாக பல்காக வாங்கிக்கிட்டு வந்து வச்சுட்டா நம்மளுக்கு வந்து அப்பப்போ கடைக்கு போய் ஒரு ஒரு பேக்கெட்டாக வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம இது மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை வாங்கிக்கிட்டு வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டா நம்மளுக்கு தேவையில்லாத செலவு ஆகாமல் இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஹோல்சேல் ஷாப்லேயே இந்த பிஸ்கெட்லாம் கிடைக்கிறதுனால வாங்கிக்கிட்டு வந்து வச்சிடுறது. நான் வந்து மேரி பிஸ்கெட்டு சாப்பிடுவேன். மாதம் கடைசியில் வந்து பார்லிஜி காலி ஆகிடும். ஏன்னா என் ஹஸ்பண்டும் பாப்பா ரெண்டு பேரும் சாப்பிட்றதுனால. அதனால் வந்து மேரி பிஸ்கெட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுவாங்க. அதனால தான் ரெண்டு பேக்கெட் மேரி பிஸ்கெட்டு. பட்டாணி, வெள்ளை பட்டாணி வாங்கினேன், பச்சை பட்டாணி இல்லைன்னாங்க, கால் கிலோ வாங்கியிருக்கேன். அதோட வெல்லம் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, கட்டி வெல்லம் நாற்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரையும் இருக்கும்னு சொல்லிட்டு. இதை பாருங்கள், கரெக்டாக ஐம்பது ரூபா, நானூற்றம்பது கிராம் வெல்லம் ஒன்று வாங்கிக்கிட்டு அந்த வெல்லமும் கொஞ்சம் காலி ஆகிடுச்சு. ஜாம் வந்து சின்னதாக டப்பா மாதிரி தான் வாங்கியிருந்தேன், அதே மாதிரி கிடைக்கல. நான் வந்து சின்ன பாட்டில் வாங்கிட்டேன். அந்த பாட்டில் வாங்குறதும் நம்மளுக்கு யூஸாக தான் இருக்குது. கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த பாட்டிலெல்லாம் நான் யூஸ் பண்ணுறேன், சின்ன சின்ன ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக. அதனால் இந்த வாட்டியும் ஒரு பாட்டில் கிடச்சிருக்கு. இந்த ஜாம் எனக்கு காலியாகிறதுக்கு ரெண்டு மாதம் ஆகும். ஆகஸ்ட்டு செப்டம்பர் ரெண்டு மாதம் வரும். சேமியா வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த சேமியா பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஊர் சேமியா மாதிரி இருக்காது, ரொம்ப மெலிஸ் மெலிசாக இருக்கும் அந்த சேமியா, ரொம்ப நல்லாயிருக்கும். ரோஸ்டட் சேமியா. இந்த சேமியா தான் நான் வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், டெட்டால் பவுடர் வாங்கிக்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து பாதி காலி ஆகிடுச்சு, பாதி பவுடர் தான் இருக்குது. போன வீடியோலேயே நான் காட்டியிருப்பேன். டெட்டால் பவுடர் வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு மாதத்துக்கு நம்மளுக்கு ஹேண்ட் வாஷ்க்கு யூஸ் ஆகும். மஞ்சள் அதோடு வந்து தனியா பவுடர்லாம் ஆல்ரெடி இருக்குது, அதனாலேயே சின்ன சின்னதாக வாங்கிட்டேன். சில்லி பவுட்ரு இருக்கிறதுனால நான் சில்லி பவுடரும் சின்ன பாக்கெட்டு வாங்கிட்டேன். அரிசி, இட்லி அரிசி, இந்த இட்லி அரிசி ரெண்டு கிலோ, ஒரு கிலோ அறுபது ரூபா, ரெண்டு கிலோ வாங்கினேன். நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து நாற்பது ரூபா வரையும் இருக்குது. ஆனால் இங்கே நம்ம ஹோல்சேல் ஷாப்பில் வாங்க தொட்டு நம்மளுக்கு எவ்வளோ பைசாக்கு கிடைக்குதுன்னா அறுபது ரூபாய்க்கு கிடைக்குது. இதுவே வந்து பெரிய பெரிய ஷாப்லலாம் போய் வாங்கும்போது எண்பத்தாறு ரூபா தொண்ணூறுரூபா வரையும் போகுது. அதனால் நான் வந்து ஹோல்சேல் ஷாப்லேயே இட்லி ரைஸு வாங்கின்னு வந்துட்டேன். சர்க்கரை ரெண்டு கிலோ. இந்த அரிசி வந்து பாயில் ரைஸு, நம்ம சாப்பிட்ற அரிசி கொஞ்சம் குண்டாக தான் இருக்குது சமைக்கும் பொழுது, வேறு வழி கிடையாது. நம்ம ஊர் அரிசி மாதிரி இங்கே வந்து புழுங்கல் அரிசி நம்மளுக்கு மெலிசாக கிடைக்கிறது இல்லை. அதனால் வந்து இந்த ரைஸே நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றது. ரெண்டரை கிலோ வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி வந்து ரெண்டரை கிலோ இருக்கிறதுனால ஆக மொத்தம் நம்ம வீட்டுக்கு அஞ்சு கிலோ அரிசி தேவைப்படும்.
இந்த கோதுமை மாவு வந்து இங்கே கிடைக்கிற பிராண்டு. நம்ம மூணு கிலோ வாங்குவோம் ஒரு மாதத்துக்கு. நானும் பாப்பாவும் ரைஸ் சாப்பிடுவோம். என் ஹஸ்பண்டு வந்து சப்பாத்தி சாப்பிட்றதுனால அவருக்காக சப்பாத்திக்கு மூணு கிலோ வாங்குவேன் மாதத்துக்கு. எங்களுக்கு அரிசி அஞ்சு கிலோ வாங்குவோம். சாட்டர்டே சண்டே மட்டும்தான் என் ஹஸ்பண்டு சாதம் சாப்பிடுவார். வேர்க்கடலை, உடச்சக்கடலை ஆல்ரெடி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு பாதி பாதியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த உளுத்தம்பருப்பு. ரவை வாங்கினேன். அதோடு வந்து அவல், துவரம்பருப்பு, இது வந்து மைதா. பாருங்கள், எல்லாமே நான் பேக்கெட்டாக வாங்கலை, எல்லாமே நான் லூஸில் தான் வாங்கியிருக்கேன். அதனால தான் வந்து என்னால் மணி சேவ் பண்ண முடியுது. நீங்களும் வந்து பேக்கெட்டில் வாங்காமல் இது மாதிரி லூஸில் வாங்கி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக பணம் சேவ் ஆகும். இந்த திங்ஸ் எல்லாம் தான் ஆகஸ்ட் month நான் வாங்கின கிராசரி. ஆல்ரெடி இருக்குது, அதனால் வந்து நான் நோட் பண்ணி எது தேவையோ அது மட்டும்தான் வாங்கியிருக்கேன். அதனால தான் பணம் சேவ் ஆகுது. இங்கே பூனே கிளைமேட் பார்த்திங்கன்னா வெயில் ரொம்ப இருக்காது. அதனாலே வந்து நம்ம அதிகமாக இது மாதிரி இந்த பருப்பு, அரிசி இதெல்லாம் வாங்கி வச்சோன்னு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துலேயே பூச்சி வண்டு வந்துடுது. அதனாலே நான் அளவாக வாங்கிக்கிட்டு வந்து அதை மட்டும்தான் யூஸ் பண்ணுறது. அதுக்காக தான் நான் ஹோல்சேல் ஷாப்பில் போய் அளவாக வாங்கிக்கிட்டு வர்றது. பெரிய பெரிய மாலில் அல்லது பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனால் அங்கே வந்து பெரிய பெரிய பேக்கெட்டாக தான் இருக்கும். அதை வாங்கிக்கிட்டு வந்தால் அடுத்த மாதம் பூச்சி பிடிச்சி கொட்டுறா மாதிரி இருக்கும். அதனாலேயே நான் அங்கெல்லாம் போகாமல் நான் ஹோல்சேல் ஷாப்பில் அளவாக வாங்கிக்கிட்டு வந்து யூஸ் பண்ணுறேன். பொருளையும் வேஸ்ட் பண்ணாமல் நான் பார்த்துக்கிறேன். இந்த ஆகஸ்ட் month இந்த கிராசரி எல்லாம் வாங்கினது போக நான் எவ்வளோ பணம் சேவ் பண்ணியிருக்கேன், அதோடு வந்து வார செலவில் நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த ரெண்டு பில்லும் ஜூன் month ஜூலை month நான் கிராசரி வாங்கின பில்லு. ஜூன் month நான் ஐநூறுரூபா சேவ் பண்ணியிருக்கேன் கிராசரியில். ஜூலைலேயும் ஐநூறுரூபா சேவ் பண்ணியிருக்கேன். இந்த மந்த்து ஆகஸ்ட்டு நான் எவ்வளோ ரூபாய்க்கு கிராசரி வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மந்த்து ஆகஸ்ட்டு நான் எவ்வளோ கிராசரி வாங்கியிருக்கேன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ரூபா கிட்ட வாங்கியிருக்கேன். இந்த ஆகஸ்ட் month என் ஹஸ்பண்டுக்கு பர்த்டேன்றதுனால மூவாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ரூபா தான் கிராசரி வாங்கினதுக்கு ஆச்சு. மீதி அமௌண்ட்டு எனக்கு ஐநூற்றி முப்பத்தாறு ரூபா சேவ் ஆகி இருந்துச்சு. இந்த மந்த்து ஆகஸ்ட்டில் நான் கிராசரியில் சேவ் பண்ண அமௌண்ட்டு எவ்வளோன்னா ஐநூறு ப்ளஸ் ஐம்பது. நான் என்ன பண்ணேன்னா அந்த முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு பதிலாக ரவுண்டாக நான் ஐம்பது ரூபாவை எடுத்து வச்சுட்டேன். அதே நேரத்தில் ஐநூறுரூபா நான் சேவிங்ஸாக எடுத்து வச்சுட்டேன். போன வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, நான் கிராசரியிலையும் வீக்லி சேவிங்ஸ்லையும் சேவ் பண்ண நாலாயிரத்தி ஐநூறுரூபாவை எங்கள் பாப்பாவுடைய ஸ்கூல் ஃபீஸுக்கு கொடுத்துருக்கேன். லாஸ்ட்டாக ஸ்கூல் ஃபீஸெல்லாம் முடிச்சிட்ட பிறகு நான் உனக்கு தரேன் ஸ்கூல் ஃபீஸ்க்கு ஒதுக்குற அமௌண்ட்டை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால் அதுவும் ஒரு சேவிங்ஸ் தான். எனக்கு ஒரு அஞ்சாயிரரூபா ரவுண்டாக கிடைக்கும். நான் நாலாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துருக்கேன்னா கொடுக்கும்போது எனக்கு அஞ்சாயிரரூபாவாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அவரும் ஓகே சொல்லியிருக்காரு. அதனால் அதுவும் ஒரு சேவிங்ஸ் மாதிரி இருக்குது. ஆனால் இப்போதைக்கு இல்லை, நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதம் நான் கிராசரியில் மட்டும் சேவ் பண்ண அமௌண்ட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா. நான் வந்து ஐநூறுரூபாவை அந்த கவரில் போட்டு வச்சிடுறேன். ஐம்பது ரூபாவை வந்து நான் உண்டியலில் சேஞ்சஸ்லாம் போடுவோம் இல்லைங்களா, வார செலவுலேருந்து சேவ் பண்ணுற சேஞ்சஸை போடுற உண்டியல்லையே நான் இந்த ஐம்பது ரூபாவை போட்டுடுறேன். அதோட இந்த வாரம் நான் காய்கறியெல்லாம் வாங்க போனேன் இல்லைங்களா, வாங்க போனப்போ எனக்கு மீதியான சேஞ்சஸை நான் போடலை, அதையும் வந்து இந்த வீடியோலேயே நான் காட்டிடுறேன். இந்த வாரம் நான் எழுநூறுபா கொண்டு போனதில் எனக்கு ஆறுநூற்றி அறுபது ரூபா ஆச்சு. மீதி எனக்கு நாற்பது ரூபா சேவிங்ஸாக வந்துருந்துச்சு. அந்த அமௌண்ட்டையும் நான் இப்போ போட்டுடுறேன். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன பணம் கூட வேஸ்ட் பண்ணாமல் சேவ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கிது. நம்மளுக்கு எந்த ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் வந்தாலும் நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையை இது மாதிரி சின்ன சின்ன சேவிங்ஸ் எனக்கு கொடுக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நீங்களும் சேவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அர்ஜென்ட் ஆபத்துன்னு வரும் பொழுது உங்கள் கையில் இருக்கிற பணம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த ஆகஸ்ட் month நாலு வாரம் இல்லை அஞ்சு வாரம் இருக்கிறதுனால என்னால் வந்து இந்த ஆகஸ்ட் month எக்ஸ்ட்ரா ஒரு வார பணத்தை நம்ம சேவிங்ஸாக எடுத்து வைப்போம் இல்லைங்களா, அதை இந்த மாதம் எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா நான் நாலு வாரம் இருந்தால் தான் அஞ்சு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைப்பேன். அதில் வந்து நாலு வார பணம் செலவாயிடும், அஞ்சாவது வார பணம் சேவிங்ஸாக இருக்கும்னு. ஆனால் ஆகஸ்ட் மந்தில் அஞ்சு வாரம் இருக்குது. அஞ்சு வாரத்துக்கு எடுத்து வச்ச பணம் அஞ்சு வாரத்துக்குமே சரியாக போயிடும். அதனால் வார செலவில் என்னால் சேவ் பண்ண முடியாது. அதனால் இந்த ஆகஸ்ட் month வார செலவில் நான் எந்த சேவிங்ஸும் எடுத்து வைக்கல. இந்த கவரும் எம்டியாக தான் இருக்குது பாருங்கள். ஏன்னா இந்த பணத்தையும் சேர்த்து தான் மூவாயிரத்தி ஐநூறுரூபா என் ஹஸ்பண்டுக்கு கொடுத்துருக்கிறதுனால. ஒன்லி இந்த மாதம் நான் என்ன சேவ் பண்ணியிருக்கேன்னா கிராசரியில் ஒரு ஐநூற்றி ஐம்பது ரூபா சேவ் பண்ணியிருக்கேன். இதான் வந்து நான் சேவ் பண்ணது. இது வந்து ஃபஸ்ட்டு வாரத்துடைய சேவிங்ஸ். அடுத்தடுத்த வாரம் வார செலவுலேருந்து எவ்வளோ சேவ் பண்ணுறேன் உண்டியல்லன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.